செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்துக்குட்பட்ட விட்டிலாபுரம் ஊராட்சியில் உள்ள குடிபேரம்பாக்கம் பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கடந்த 10 ஆண்டுகளாக போக்குவரத்து வசதி இல்லாமல் மாணவ மாணவிகள் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு போக்குவரத்து துறையிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கல்பாக்கம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து தொடங்கி குடிபேரம்பாக்கம் பகுதி வரை செல்லும் பேருந்தினை மாணவ மாணவிகளின் நலன் கருதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய பெருந்தலைவர் RT அரசு, திமுக ஒன்றிய செயலாளர் சரவணன், ஒன்றிய பொருளாளர் சகாதேவன், ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி ஏழுமலை, மாவட்ட குழு உறுப்பினர் கலாவதி நாகமுத்து மற்றும் விசிக நிர்வாகிகள், மாவட்ட அமைப்பாளர் தலித் தயாளன், ஒன்றிய துணை செயலாளர் நெரும்பூர் கவியரசு, பொன்னையன், போக்குவரத்து துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். சென்னை வேளச்சேரி 175வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மகேஸ்வரி முருகவேல் மேம்பாட்டு நிதியிலிருந்து 75 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய 3வது அவென்யூ குடியிருப்பில் 30 லட்சம் மதிப்பில் 2 ரேஷன் கடைகள் புதிதாக கட்டப்பட்டது. அதேபோல் கக்கன் நகரில் 30 லட்சம் மதிப்பில் ரேஷன் கடை கட்டப்பட்டது. கக்கன் நகர் பிரதான சாலையில் 11,20,000 ரூபாய் மதிப்பில் நிழற்குடை மற்றும் டாக்டர் அம்பேத்கர் நகர் மற்றும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் 4 லட்சம் ரூபாய் மதிப்பில் உயர் சிறிய கோபுர மின்விளக்கு அமைக்கப்பட்டது. இதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் மவுலானா, மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருட்டு முயற்சி வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி சுமன் என்பவரை அம்மாபேட்டை காவல்துறையினர் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அப்போது குற்றவாளி சுமன் தப்பி ஓடியுள்ளார். இதனையடுத்து அப்போது பாதுகாப்பு பணியிலிருந்த தலைமை காவலர் மதுசூதனன், காவலர் கார்த்திகேயன், ஆயுதப்படை காவலர் பிரம்மா ஆகியோரை தற்காலிக பணி நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷித் ராவத் உத்தரவிட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காமராஜர் நகர் பகுதியில் உள்ள தரைப்பாலத்தை சீர் செய்யக் கோரியும் அதே பகுதியில் பேவர் பிளாக் சாலை அமைத்து தராத வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்தும் மந்தித்தோப்பு சாலை பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கோவில்பட்டி தாலுகா குழு செயலாளர் பாபு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர், பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நீலகிரி மாவட்டத்தில் அதிகமாக காணப்படும் மலபார் அணில் மரத்தின் மீது வாழக்கூடிய மிகப்பெரிய அணில் வகையாகும். தற்போது இதன் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. சிலர் இதனை மாமிசத்திற்காக வேட்டையாடியும் வருகின்றனர். எனவே மலபார் அணிலை பாதுகாக்க வேண்டும் என விலங்கின ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே தேவாரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உத்தமபாளையம் கல்வி மாவட்ட அளவில் குறுவட்ட கபடி போட்டி நடைபெற்றது. 3 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் வட்டார அளவில் உள்ள ஏராளமான பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடினர். இறுதிப் போட்டியில் தேவாரம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவிகளும் பண்ணைப்புரம் அரசு மேல்நிலை மாணவிகளும் பங்கேற்றனர். இதில் தேவாரம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் முதலாவது இடத்தையும் பண்ணைப்புரம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் இரண்டாவது இடத்தையும் பிடித்தனர். தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் சங்கம் திருச்சி கிளை சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் மாவட்ட செயலாளர் பாக்யராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 8 மணி நேர வேலையை உறுதி செய்ய வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும், தொழிலாளர் நலச்சட்டம் 1976 அமலாக்க வேண்டும், முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் செல்வராஜ், CITU மாவட்ட செயலாளர் ரெங்கராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பொறியியல் கல்லூரி பின்புறம் திருச்சி ராமேஸ்வரம் ரயில் பாதை உள்ளது. இந்த ரயில் பாதையில் திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் ரயில் வந்தபோது பாலத்தில் அமர்ந்திருந்த ஆண் ஒருவர் மீது ரயில் மோதியதில் அவர் தலை சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து தகவலறிந்து வந்த காரைக்குடி ரயில்வே காவல்துறையினர் உயிரிழந்தவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக காரைக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்த நபர் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி நீர் திறந்துவிடப்பட்டது. இந்நிலையில் கடந்த 10 நாட்களாக காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளில் தண்ணீர் கரைபுரண்டு ஓடிய நிலையிலும் அனைத்து ஏரி குளங்களில் உள்ள நீர்நிலைகளிலும் ஆக்கிரமிப்புகள் பல ஆண்டுகளாக அகற்றப்படவில்லை. இந்நிலையில் காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் காவிரியில் தண்ணீர் கரை புரண்டு ஓடிய போதிலும் காவிரி கரையில் கும்பகோணத்தில் உள்ள 44 குளங்களில் நீர் நிரப்பப்படாததை கண்டித்து குடங்களில் தண்ணீர் கொண்டு வந்து ஆய்குளத்தில் ஊற்றி தண்ணீரின்றி காணப்படும் குளத்தின் நடுவே நின்று தேசிய கொடியுடன் விவசாயிகள் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீர்வழிப்பாதையெல்லாம் இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. குளங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர், சிட்டுக்குருவி குடிப்பதற்கு கூட ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை. ஆனால் இங்கு இருக்கின்ற குளங்களை ஆக்கிரமித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு 5 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. குளங்களில் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை. குளங்களுக்கு உடனடியாக தண்ணீர் நிரப்ப கோரியும் தேசிய கொடியோடு உழவர்கள், சமூக ஆர்வலர்கள் நாங்கள் தண்ணீரை குடத்திலே கொண்டு வந்து இந்த குளத்திலே கொட்டி இந்த குளத்திற்கு தண்ணீர் வேண்டும், ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் வலியுறுத்தி நீதிமன்ற உத்தரவை மதிக்காத வருவாய்த்துறை, நீர்வளத்துறை, மாநகராட்சி, இந்து சமய அறநிலை ஆட்சித்துறையினுடைய அலுவலர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி தேசிய கொடியுடன் குடத்திலே தண்ணீரை குளத்திலே கொட்டி இந்த கவன ஈர்ப்பு முழக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். காவிரி சமவெளி மாவட்டங்களில் காவிரி, வெண்ணாறு உள்ளிட்ட அனைத்து ஆறுகளிலும் கரை புரண்டு தண்ணீர் ஓடுகிறது. ஆனால் குளங்குட்டைகளில், ஏரிகளிலே தண்ணீர் இல்லை. தண்ணீர் வேண்டும் என்பதை அரசுக்கு வலியுறுத்துவதற்காக இந்த கவன ஈர்ப்பு முழக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள புன்னக்காயல் மீனவ கிராமத்தில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தாமிரபரணி ஆறு முடிவடையும் பகுதியான புன்னக்காயலுக்கு பல ஆண்டுகளாக முறையாக குடிநீர் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக புன்னக்காயல் மீனவ கிராம மக்கள் தண்ணீரை குடம் 10 ரூபாய் என விலைக்கு வாங்கி பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக அதிகாரிகள் மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் முறையிட்டும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட புன்னக்காயல் மீனவ கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் தங்களுக்கு குடிநீர் பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண வலியுறுத்தி காலி குடங்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்க கிராமத்துல 2000 சீமன் இருக்காங்க. மக்கள் வந்து 12,000 பேர் இருக்காங்க. சரியா? ஆனா எங்களுக்கு தண்ணி வசதி காலங்காலமா கிடையாது. தண்ணி வசதியே கிடையாது. நாங்க எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல இருந்து காலனின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது, அங்க போய் தான் தண்ணி எடுத்துட்டு வருவோம். அப்போ எந்த வசதியுமே கிடையாது. இப்ப நம்ம நவீன காலத்துல இருக்கிறோம். சரியா? ஆனா இப்பவும் தண்ணி கிடையாது. 60 நாள் வந்தது வந்து 30 நாள் 32 நாள் கழிச்சு தண்ணி வந்துகிட்டு இருந்தது. அதுக்கு முடியாது 40 நாள் ஆகுச்சு. இப்ப 60 நாள் ஆயிட்டு. இந்த 60 நாள் கழிச்சு வர்ற தண்ணிய நாங்க சேமிச்சு வைக்கிறோம். சேமிச்சு வச்சா என்ன செய்வோம், 60 நாள் கழிச்சு தான் மறு தண்ணி வரும். அதனால டப்பாவிலையும் ட்ரம்முலையும் புடிச்சு வைக்கிறோம் தண்ணிய. அந்த தண்ணி வந்து புழு பூச்சி ஆயிருது. 2 நாள் கழிச்சு புழு வந்துருது, 5 நாள் கழிச்சு வாடா வர ஆரம்பிச்சிருது. அந்த தண்ணியை தான் வேற என்ன பண்ணன்னு கொதிக்க வச்சு சிறு குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். அந்த பிள்ளைங்களுக்கு தண்ணி குடிச்சு டெங்கு காய்ச்சல் வந்துருது.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள கள்ளக்குறை கிராமத்தில் உலா வந்த சிறுத்தை வீட்டில் வளர்க்கப்படும் வளர்ப்பு நாயை வேட்டையாடி சென்றுள்ளது. அந்த காட்சி அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். எனவே குடியிருப்பு பகுதிகளில் உலாவரும் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் மண்டபமும் கடல் பகுதியை இணைக்கக்கூடிய பாம்பன் புதிய ரயில்வே தூக்கு பாலம் 550 கோடி ரூபாய் செலவில் பணி முடிவடைந்த நிலையில் தற்போது 650 டன் கொண்ட லிப்ட் மூலம் தூக்கக்கூடிய ரயில்வே தூக்கு பாலம் பணிகள் நிறைவடைந்து தற்போது லிப்ட் பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் புதிய ரயில்வே தூக்கு பாலத்தின் கடல் காற்று துருப்பிடிக்காத வகையில் 2 கோடி செலவில் ரசாயன வர்ணம் பூசப்பட்டு வருகிறது. இந்த பணி 20 நாட்களுக்குள் முடிவடைந்து ரயில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டு அக்டோபர் 1ஆம் தேதி திறக்கப்படும் என ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. சிவகாசி அருகே வெம்பக்கோட்டையைச் சேர்ந்தவர் பட்டாசு வியாபாரி குருவராஜ். இவர் தனது வீட்டின் மாட்டு தொழுவத்தில் சட்டவிரோதமாக பட்டாசுகளை பதுக்கி வைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாட்டு தொழுவத்தின் மேற்கூரையில் வெல்டிங் செய்யும் பணியில் மீனாட்சிபுரத்தை சேர்ந்த கார்த்திக் என்பவர் ஈடுபட்டுள்ளார். அப்போது பட்டாசு மண்டல்களில் தீப்பொறிப்பட்டு பட்டாசுகள் தீப்பிடித்து வெடித்து சிதறியது. இதில் குருவையா மற்றும் கார்த்திக் ஆகிய இருவரும் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மதுரை தனியார் மருத்துவமனையில் அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வெம்பக்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருநெல்வேலி டவுன் பகுதியைச் சேர்ந்தவர் மகாராஜன். இவர் உடன்குடி அனல் மின் நிலையம் அமைக்கும் பணியில் ஒப்பந்த பணியில் எலக்ட்ரீஷியனாக பணிபுரிந்து வந்துள்ளார். இவர் பணி முடிந்து திருச்செந்தூர் கன்னியாகுமரி சாலையில் இருசக்கர வாகனத்தில் கல்லாமொழி பகுதியில் வந்தபோது எதிரே தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள கீழநாலு மூலை கிணறு பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான வனராஜ் மற்றும் அவரது நண்பரான கன்னியாகுமரி மாவட்டம் மங்களத்தைச் சேர்ந்த நாகராஜ் ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் குலசேகரன் பட்டினத்திற்கு சென்றபோது கல்லாமொழியில் இரண்டு இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் மகாராஜன் மற்றும் வனராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் விபத்தில் படுகாயமடைந்த நாகராஜை அருகிலிருந்தவர்கள் மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து திருச்செந்தூர் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த விபத்து குறித்த பதபதைக்கும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட VM நகரை சேர்ந்தவர் கிருஷ்ணமராஜ் வாணீஸ்வரி தம்பதியினர். இவர் அரசு நிதி உதவி பெறும் பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். இந்நிலையில் கிருஷ்ணமராஜ் தனது இளைய மகன் தினேஷ் என்பவருக்கு திருமணம் நிச்சயம் செய்து பத்திரிகையை பெண் வீட்டாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக குடும்பத்தோடு கடந்த 17ஆம் தேதி திருப்பதிக்கு சென்றுவிட்டு நேற்று வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டின் பீரோ உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்து 50 சவரன் நகையை திருடி சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து கிருஷ்ணமராஜ் திருவள்ளூர் டவுன் போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராமநாதபுரத்தை அடுத்த மாடக்கொட்டான் பகுதியில் ராமேஸ்வரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள டீ கடை ஒன்றிற்கு இருசக்கர வாகனத்தில் வெளியூரை சேர்ந்த 2 நபர்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு டீ குடிக்க சென்றுள்ளனர். அப்போது அங்கிருந்த போதை ஆசாமிகள் 3 பேர் அவர்களோடு தகராறு செய்ததோடு அருகிலிருந்த கேன் மற்றும் கம்பிகளை எடுத்து தாக்கியது தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் அப்பகுதியில் போதை ஆசாமிகளின் அட்டூழியம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகரத்தில் வாகன ஓட்டிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதனை தடுக்கும் விதமாக பாலக்கரை ரவுண்டானாவில் புதிதாக அமைக்கப்பட்ட சிக்னலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் திறந்து வைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்நிகழ்வில் விருத்தாச்சலம் உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ், திட்டக்குடி உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் மோகன் மற்றும் விருத்தாச்சலம் காவல் ஆய்வாளர் முருகேசன் மற்றும் ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை சேர்ந்தவர் முதல்நிலை காவலர் அண்ணாமலை. இவர் சீர்காழியில் போக்குவரத்து காவலராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் முன்பு போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் காவலர் அண்ணாமலை ஈடுபட்டிருந்தார். அப்போது சீர்காழி அடுத்த திருவெண்காடு பகுதியிலிருந்து சீர்காழி ஆதார் மையத்தில் ஆதார் திருத்தம் செய்ய மூதாட்டி ஒருவர் வந்துள்ளார். சீர்காழி புதிய பேருந்து நிலையம் வரை வந்த அவர் வயது மூப்பு காரணமாக திக்கு திசை தெரியாமல் ஆதார் நிலையத்திற்கு எப்படி செல்வது என்று தவித்துக் கொண்டிருந்துள்ளார். இதனை பார்த்த காவலர் அண்ணாமலை மூதாட்டியிடம் சென்று விவரங்களை கேட்டுள்ளார். இதையடுத்து காவலர் அண்ணாமலை அவ்வழியாக சென்ற ஒரு ஆட்டோவினை நிறுத்தி ஆட்டோ ஓட்டுநரிடம் போகும் வழியில் காந்தி பூங்காவில் அமைந்துள்ள ஆதார் மையத்தில் மூதாட்டியினை இறக்கிவிட்டு செல்லுமாறு கூறி மூதாட்டியை ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி வைத்துள்ளார். இந்த நிகழ்வு சீர்காழியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கிளினிக்கல் குளோபல் மருத்துவமனை இந்திய செவிலியர்கள் சங்கம் ஒன்றாக இணைந்து செவிலியர்களாகிய நாங்கள் நமது எதிர்காலம் மற்றும் பொருளாதார சக்தியாக இருப்போம் என உறுதி தெரிவித்து ஐன்ஸ்டீன் உலக சாதனை படைத்தனர். இதில் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், மருத்துவமனை தலைமை செயல் அதிகாரி நாகேஸ்வர ராவ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தக நிர்வாகிகள் சாதனையை அங்கீகரித்து சான்றிதழ்களை வழங்கினர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள அழிச்சிக்குடி ஊராட்சியில் அழிச்சிக்குடி, பூ உடையூர், பூதவராயன்பேட்டை, கிளாவடி நத்தம், வடக்கு திட்டை, தெற்கு திட்டை ஆகிய 6 ஊராட்சிகளுக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் வண்டுராயன்பட்டு அரசு பள்ளியில் நடைபெற்றது. புவனகிரி வட்டாட்சியர் தனபதி தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் அமிர்தவழி கலியமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் 16 துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்களின் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மேலும் இந்த முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர்.